மீனம் ராசி மீனம் லக்னத்தை சேர்ந்த ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இந்த 2025ஆம் ஆண்டின் ஆரம்ப மாதமான ஜனவரி மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் நிலவரப்படி என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகின்றது என்று பார்ப்போம். இந்த ஜனவரி மாதத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான வேலை தொழில் கர்மஸ்தானத்திற்குள் குருவின் வீட்டில் தனுசுராசியில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சூரிய பகவானின் சஞ்சார அமைப்பு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த ஜனவரி மாதத்தில் சூரிய பகவான் தான் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான சாதகமான பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ஆத்ம பலத்தை அதிகரித்து மற்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் எளிதில் கையாளக்கூடிய வலுவான ஆற்றலை உங்களுக்கு சூரிய பகவான் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த நேரத்தில் ஆளுமையும் அதிகாரமும் மிக்க உயர்பதவிகள் உங்களை வந்து சேரும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற்று அரசாங்க வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. வியாபாரம் மற்றும் தொழில் லாபகரமாக இருக்கும். இந்த ஜனவரி மாதத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிர பகவான் லாபத்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது பிரம்மாண்டமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுப்பார். சுக்கிர பகவான் மட்டுமல்லாமல் லாபஸ்தானத்திற்குள் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அது அதிர்ஷ்டபலன்களை மட்டுமே அள்ளிக் கொடுக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர கருத்து. இந்த வகையில் இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களும் லாபங்கள் நிறைந்ததாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்களை சுக்கிர பகவான் வாரி வழங்குகிறார். இந்த தருணத்தில் உங்களுக்கு பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து பொருளாதார ரீதியாக இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். நீங்கள் எதிர்பார்த்து கேட்கின்ற இடத்தில் கண்டிப்பாக பணம் கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து மோதல்கள் கசப்பான நிகழ்வுகள் அனைத்தும் விலகி ஒற்றுமை மேம்படுவதோடு மட்டுமில்லாமல் வாழ்க்கை துணைக்கிடையே நல்லுறவு நல்லிணக்கம் காதல் அன்பு அந்நியோன்னியம் அதிகரித்து மகிழ்ச்சி சந்தோஷமானந்தம் பெருகும். குடும்ப உறவுகள் அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள் நண்பர்கள் என அனைவரிடமும் உறவுகள் மேம்படக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகள் இனிதாக நடந்தேறும். இதுவரையில் உங்களுடைய உறவுகளுக்கு இடையே ஏற்பட்டுக் கொண்டிருந்த தேவையில்லாத வாக்குவாதங்கள் விலகி உறவு மேம்படும். இந்த தருணத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டத்தில் முதல் காலகட்டமான விரயசனி காலகட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு செலவு ஸ்தானத்திற்குள் சனி ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய அனாவசியமான வீண் ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது சிறப்பு. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துதல் மிகச்சிறப்பு. இந்த தருணத்தில் உங்களுடைய கவனக்குறைவால் விரும்பத்தகாத விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் மருத்துவ செலவுகள் அதிகரிப்பதற்கான சந்தர்ப்பங்களும் உண்டு.
ஏனெனில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் ராகு பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு மன உளைச்சல்கள் அதிகரிக்கும். உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் சரியாக இருப்பதில் சற்று சரிவு ஏற்படும். எனவே இந்த தருணத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துகின்றன. உங்களுடைய ஜென்மராசிக்குள் ராகு பயணித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களில் உங்களுடைய பணம் தீர்ந்து போவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய மனதளவாலும் உடலாலும் அதிக அளவில் பாதிக்கப்படுவீர்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஒன்றன்பின் ஒன்றாக இருந்து கொண்டே இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த தருணத்தில் ராகு உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டு இவ்வாறான கெடுபலன்களை கொடுப்பது மட்டுமில்லாமல் ஏழரை சனி காலகட்டமாகவும் உள்ளதால் நீங்கள் சற்று எச்சரிக்கையுடன் இருப்பது சிறப்பு. என்றாலும் ராகு பகவான் தன்னுடைய சஞ்சார பயண காலகட்ட தூரத்தை முற்றிலுமாக முடிக்கக்கூடிய தருவாயில் இருப்பதால் ராகுவால் ஏற்படக்கூடிய கெடுபலங்களால் மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகள் இருக்காது. என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பணவரவு ஏற்படும். பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் பணவரவை கண்டு ஆச்சரியப்படுவீர்கள். உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் கேது பயணித்துக் கொண்டிருந்தாலும் ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்தை குருபகவான் பலமாக பார்வையிடுவதால் கேது குருவின் பார்வையை பெறுவதால் புனிதப்படுத்தப்படுகிறார். எனவே கேதுவால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் இருக்காது. ஏழாமிடமான மாங்கல்யஸ்தானத்தை குரு பார்ப்பதால் இந்த தருணத்தில் திருமண வயதில் இருக்கக்கூடிய மீனம் ராசி மீனம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் திருமண தோஷங்கள் தடைகள் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் உங்களுக்கு பிடித்த மாதிரியாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. காதலித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு காதலில் வெற்றி கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் பெற்றோர்களின் பெரியோர்களின் சம்மதத்தோடு காதல் திருமணமும் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. வாழ்க்கை துணையாக இருக்கக்கூடிய கூட்டாளிகள், நண்பர்களாக இருக்கக்கூடிய கூட்டாளிகள், தொழிலில் இருக்கக்கூடிய கூட்டாளிகளால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் ஏழாமிடம் கூட்டாளியை குறிக்கக்கூடியது. இந்த இடத்தை குருபகவான் பார்த்து பலப்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாவதற்கான வாய்ப்புகள் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பழைய கடன்களை அடைத்து மனது நிம்மதி பெறக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. என்றாலும் இந்த தருணத்தில் உங்களுக்கு தேவையில்லாத அனாவசியமான ஆடம்பரமான வீண்விரய செலவுகளை தவிர்த்தல் மிக மிகச் சிறப்பு. நீங்கள் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன்களை அடைக்கக்கூடிய முயற்சிகளை மேற்கொள்கின்றபோது அவற்றில் வெற்றிகள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குழந்தைகளுடைய திருமணம் உள்ளிட்ட மேலும் பல சுபநிகழ்வுகள் குழந்தைகளுடைய வேலை சம்பந்தமான கல்வி சம்பந்தமாக எதிர்கால வளர்ச்சிக்கு முன்னேற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய செயல்களாக இருந்தாலும் அவற்றை நீங்கள் இந்த தருணத்தில் முயற்சிக்கும்போது காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தையும் ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்தையும் பலமாக பார்வையிடுகிறார் என்பது மட்டுமில்லாமல் சூரியனின் அமைப்பும் சுக்கிர பகவானின் அமைப்பும் மிகச்சிறப்பாக இருக்கின்றது.
உத்தியோகத்திற்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சிரசுசனியாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உத்தியோகத்தில் உங்களுடைய சக்திக்கு மீறிய பணிச்சுமை இருக்கலாம். மேலதிகாரிகளுடைய கெடுபிடி சற்று கூடுதலாக இருக்கும். எதிர்காலத்தை பற்றியான கவலை அச்சம் உங்களுக்கு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் வெறுப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சக ஊழியர்களுடைய மறைமுக தொந்தரவுகள் உங்களுக்கு மனநிம்மதியை கெடுக்கும் வகையில் இருக்கும். புதிய வேலைக்கு முயற்சிப்பது வேறு வேலைக்கு மாறுவது என்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சியில் காரிய வெற்றிகள் கிடைப்பது சற்று தாமதப்படலாம். ஆனால் இந்த தருணத்தில் வெளிநாட்டிற்கு சென்று அதிக அளவிலான பணம் சம்பாதித்து செல்வந்தர்களாக மாற வேண்டுமென்று எண்ணி அதற்கான முயற்சிகளில் நீங்கள் ஈடுபட்டால் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். முன்னதாகவே வெளிநாட்டில் பணி செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு உத்தியோகத்தில் நல்லபல முன்னேற்றங்களான பதவி உயர்வுகள் ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான விசா எளிதில் கிடைக்கும். ஏனெனில் சனிபகவான் அந்நிய கிரகமென்பதால் அவர் விரயசனியாக இருப்பதால் 12ஆம் இடம் வெளிநாட்டை குறிக்கிறது என்பதாலும் உங்களுக்கு வெளிநாட்டு விஷயங்கள் சாதகமாக அமையும். இந்த தருணத்தில் வெளிநாட்டிற்கு சென்று உயர்கல்வி பயில வேண்டுமென்று முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். என்றாலும் வெளிநாட்டிற்கு செல்லும் போது இடைத்தரகர்களை நம்புவதை அவர்களை நம்பி பணம் கொடுப்பதை தவிர்த்தல் நல்லது. உத்தியோகம் செய்து கொண்டிருப்பவர்கள் அலுவலகத்தில் ஆவணங்களை கையாளுபவர்களும் பணத்தை கையாளக்கூடிய பொறுப்பில் இருப்பவர்களும் மிகுந்த விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பது சிறப்பு என்பதை தற்போது உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் அறிவுறுத்துகின்றன. காரணமே இல்லாமல் இதுவரையில் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வுகள் ஊதிய உயர்வுகள் உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் இந்த தருணத்தில் சற்று தாமதமாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்றாலும் இதுவும் நன்மைக்கே என்று நீங்கள் எடுத்துக்கொள்வது சிறப்பு. ஏனெனில் இந்த சூழ்நிலையை பொறுத்தமட்டில் உங்களுக்கு வேலை போகாமல் இருப்பதே மிகப்பெரிய அளவிலான நல்ல விஷயங்களாக கருதப்படுகிறது. அந்த அளவுக்கு உங்களுக்கு வரப்போகின்ற மார்ச் மாதத்தில் ஏற்படக்கூடிய சனிப்பெயர்ச்சி காரணமாக ஜென்மசனி காலகட்டம் ஆரம்பிக்கிறது. அதற்கான கடுமையான கஷ்டநஷ்டங்களை தற்போதையிலிருந்து சனிபகவான் உங்களுக்கு படிப்படியாக கொடுக்க ஆரம்பிப்பார். எனவே இந்த தருணத்தில் நீங்கள் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது மிக மிக சிறப்பு. இந்த ஜனவரி மாதத்தில் மீனம் ராசியை சேர்ந்த வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த தருணத்தில் நீங்கள் கடுமையான போட்டிகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய சந்தை நிலவரங்களுக்கு ஏற்றவாறு உங்களுடைய உற்பத்தி பொருளின் விலைகளை நிர்ணயிப்பதில் உங்களுக்கு ஆற்றல் குறையலாம். இந்த தருணத்தில் உங்களுக்கு வெளிநாடுகளில் இருந்து வரவேண்டிய பாக்கிகள் தாமதப்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. புதிய ஒப்பந்தங்கள் புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் சற்று தடைகளும் தாமதங்களும் ஏற்படலாம். இந்த தருணத்தில் ஒரு சில வியாபாரம் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் வெளிநாடு சென்று வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் புதிய முதலீடுகளை செய்வதை தள்ளி போடுதல் சிறப்பு.
இல்லையேல் லாபங்கள் கிடைக்காது என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் போட்ட முதலீட்டையே திரும்ப எடுப்பதே கடினம் என்ற சூழ்நிலை உருவாகலாம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துகிறது. நீங்கள் இவ்வாறான விஷயங்களில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பது உங்களுடைய முன்னேற்றத்திற்கு நல்ல வழிகளை வகுத்துக் கொடுக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு சற்று சிரமமான காலகட்டமாக அமைகிறது. இந்த தருணத்தில் உங்களுக்கு திடீரென்று வாய்ப்புகள் குறைந்து வருமானங்கள் குறையலாம். உங்களுக்கு வரவேண்டிய பாக்கிகள் உங்களுடைய கைக்கு கிடைக்காத சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஆடம்பரமாக செலவு செய்து பழக்கப்பட்ட திரைப்படத்துறையினர் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் சிக்கனமாக செலவு செய்வது இந்த தருணத்தில் உங்களுக்கு உகந்தது. ஏனெனில் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சீரான வருமானங்கள் மட்டும்தான் கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. எனவே எந்த தருணத்தில் உங்களுடைய எல்லாவிதமான வசதிகளையும் குறைத்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை அமைந்துள்ளது. ஏனெனில் இந்த தருணத்தில் உங்களுடைய வரவைக் காட்டிலும் செலவு அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைந்துள்ளது. என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். அரசியல் துறையில் இருக்கக்கூடிய மீனம் ராசியை சேர்ந்த அனைவருக்கும் இந்த ஜனவரி மாதம் முழுவதுமாக மக்களிடமும் கட்சியிலும் உங்களுக்கு ஆதரவு குறையலாம். இந்த தருணத்தில் உங்களுக்கு யார் எதிரிகள் யார் நண்பர்கள் என புரிந்து கொள்வதில் சிரமங்கள் இருக்கும். உயர்மட்ட தலைவர்கள் உங்களை பார்ப்பதில் தாமதங்களை ஏற்படுத்துவார்கள். உங்களிடம் பழகிக் கொண்டிருந்த நண்பர்கள் முக்கியமான பொறுப்பில் உள்ளவர்கள் உங்களை விட்டு விலகிச் செல்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த ஏழரை சனி காலகட்டத்தின் விரயசனி காலகட்டமான தற்போதும் அடுத்து மார்ச் மாதத்தில் வரக்கூடிய ஜென்மசனி காலகட்டமும் உங்களுக்கு கடினமாக இருக்கும் என்பதால் நீங்கள் உங்களுடைய பேச்சிலும் செயல்பாட்டிலும் சற்று கவனத்துடனும் எச்சரிக்கையுடனும் இருப்பது சிறப்பு. மாணவ மாணவிகளுக்கு கல்விக்கு அதிகாரம் கொண்ட எல்லா கிரகங்களும் சற்று சாதகமற்ற சூழ்நிலையில் இருப்பதால் உங்களுடைய படிப்பில் கவனச்சிதறல்கள் இல்லாமல் ஈர்ப்புடனும் ஆர்வத்துடன் இருப்பது மிகச்சிறப்பு. மாணவர்களுடைய மனம் தன்னிச்சையாக செயல்பட்டு தவறான வழியில் செல்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதிரியாக மாணவ மாணவியர்களின் மனநிலை மாறி மாறி வரும் என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக எடுத்துக்காட்டுகின்றன. விரயத்தில் சனியும் ஜென்மத்தில் ராகுவும் இருப்பதால் செவ்வாயும் சாதகமற்ற சூழ்நிலையில் இருப்பதால் விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பில் கடின உழைப்பை போட வேண்டியதிருக்கும். பரிகாரம்: வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய நவகிரகங்களுக்கு பூஜை புனஸ்காரங்களை மேற்கொள்ளுங்கள்.